உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். முதல் தொகை 1, ரெண்டாவது தொகை 2, மூணாவது தொகை 9ன்ற தொகை வருகிறது. புத்திரபாகியம் 1 வந்து கருக்கலைப்பானாலும் இன்னொன்று நிற்குது. இந்த மாதம் நிற்கிறதுக்கு அதிகாரம் உண்டு. புதிய லேண்டு, புதிய வீடு மாற்றம், புதிய சொத்து வாங்குதல் நடக்குது. உத்தியோக மாற்றம், ப்ரமோஷன் ப்ரமோஷன் ஏற்படுது. தொழிலில் பல மாற்றங்கள் நடக்குது. பேப்பரை போட்டு வேறு கம்பெனிக்கு போகிறீங்க, இன்னும் அதிகமான சம்பளத்துக்கு. காதல் திருமணம் ஆமாம் புரிய வேண்டும் என்ற அடிப்படை ஜாதகத்தில் கிரகமைப்பு இருக்கிறவங்களுக்கு காதலும் கை கூடுது. 31 ஜூலை 2024 டு 24 ஆகஸ்ட் 2024. சும்மா நடிகை மாதிரி பொண்ணு வருது சாமி. அடுத்தது 22 ஆகஸ்ட் 2024 முதல் 4 செப்டம்பர் 2024. இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். வெளி மாநிலம் வெளிநாடு பிரயாணம் போகணும்னு நினச்சவங்களுக்கு இந்த நேரத்தில் விசா அடிக்கிறான் சாமி, சாம்பார் சாப்பாவை அப்படின்னு.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆவணி மாதம் விருச்சிகா ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 ஆகஸ்ட் 2024 வெள்ளிக்கிழமை 7:42 PM முதல் 16 செப்டம்பர் 2024 திங்கட்கிழமை 7:41 PM வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன விருச்சிகா ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு பணம் வருது சாமி. ஆமாம், நான் என்ன ஆமாம் முகத்தை நல்லா வை சாமி, எப்படி வச்சிருக்கிற? சை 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 சை. இங்கேருந்து பார்க்கும்போதே எனக்கு தெரியுதே சாமி, மைண்ட் வாய்ஸ். 18 ஆகஸ்ட் 2024 முதல் 20 ஆகஸ்ட் 2024க்குள்ள முதல் தொகை 1, ரெண்டாவது தொகை 2, மூணாவது தொகை 3ன்ற தொகை. முதல் தொகை 1, ரெண்டாவது தொகை 2, மூணாவது தொகை 9ன்ற தொகை வருகிறது. ஆகையினால பணம் வந்தால் பிணமும் வாயை திறக்கும்னு ஒரு முதுமொழி இருக்குது, பழமொழி இருக்குல்ல சுவாமி. பிறகு இந்த மாதத்தை எப்படி ஓட்ட போகிறீங்க தெரியுமா? கம்ப்ளீட் அந்த ரொட்டேஷன் தான். ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியில் மனுஷனை கடித்த மாதிரி, ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியில் மனிதனை கடிப்பதை போல் தான் ஓட்டப் போகிறீர்கள். அதன் பிறகு இந்த மாதம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு வருது. ஆமாம், அதே மாதிரி டைவர்ஸ் ஏற்பட வேண்டும் என்ற அடிப்படை ஜாதக கிரக அமைப்பு வாங்கி பிறந்தவர்களுக்கு அதுவும் நடக்குது. புத்திர பாக்கியம் ஒன்று வந்து கருக்கலைப்பானாலும் இன்னொன்று நிற்குது. இந்த மாதம் நிற்கிறதுக்கு அதிகாரம் உண்டு. புதிய லேண்டு, புதிய வீடு மாற்றம், புதிய சொத்து வாங்குதல் நடக்குது. ஆமாம், சில பேர் வீடு கட்டி முடிச்சிருந்தா இந்த மாதம் கிரகப்பிரவேசம் தாராளமாக வச்சுக்கலாம், அது நடக்கும். வெளிநாடு வெளி ஊர் பிரயாணம், ஆமாம் போனோம் வேலை நிமித்தமான்றவங்களுக்கு இப்போ வாய்ப்பு கிடைக்கும், தைரியமாக போங்க, இப்போ கிடைக்கும். வாய்ப்பை தவற விடாதீங்க. அப்புறம் தவற விட்டீங்கன்னா மீண்டும் 2 வருஷம் ஆகும், கிடைக்காது. ரைட். அடுத்தது 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகும். ரைட். பிறகு மனசஞ்சலம் மட்டும் இருக்குது, புத்தி சஞ்சலம் இருக்குது. ஆமாம், தாயின் உடல் நலம் கெடுதே, அதுக்கு செலவுக்கு பணம் வேணுமே, மனசுக்கு வருத்தப்படுது. அதன் பிறகு உத்தியோக மாற்றம், ப்ரமோஷன் கொடுக்க, ஆமாம் ப்ரமோஷன் ஏற்படுது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
சொத்துக்கள் கையை விட்டு போயிடுமோன்ற பயம் இருக்குது, ஆனால் கடைசி நேரத்தில் காப்பாற்றிடுறீங்க.
பிறகு முத்தான 5 பலன்கள் கேளுங்க. கடந்த 12 ஜூலை 2024 முதல் 26 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் அடிப்படை ஜாதகத்தில் டைவர்ஸ் நடக்கணுன்றவங்களுக்கு டைவர்ஸ் நடந்துருது. அதே மாதிரி சொத்து வாங்கணுன்ற அமைப்பு உள்ளவங்களுக்கு சொத்து வாங்குறீங்க, லேண்டு, வீடு, அட ஒரு லீஸுக்காவது கொடுத்து வீட்டை பிடிக்கிறீங்க, இது நடக்குது. அதன் பிறகு 19 ஜூலை 2024 முதல் 22 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? தொழிலில் பல மாற்றங்கள் நடக்குது. பேப்பரை போட்டு வேறு கம்பெனிக்கு போகிறீங்க, இன்னும் அதிகமான சம்பளத்துக்கு, அதிகமான சம்பளத்துக்கு. மேற்கொண்டு ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல், ஷேர் பிஸ்னஸ் இது ஏற்றம் பெறுகிறது. பிறகு கமிஷன் ஏஜென்சி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, புரோக்கரேஜ் பண்ணுறவங்களுக்கு இந்த 19 ஜூலை 2024 முதல் 22 ஆகஸ்ட் 2024 ஆமாம் நல்லா இருக்குது பிஸ்னஸ்ஸு. பிறகு 31 ஜூலை 2024 முதல் 24 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் காதல் திருமணம் ஆமாம் புரிய வேண்டும் என்ற அடிப்படை ஜாதகத்தில் கிரகமைப்பு இருக்கிறவங்களுக்கு காதலும் கை கூடுது. 31 ஜூலை 2024 டு 24 ஆகஸ்ட் 2024 சும்மா நடிகை மாதிரி பொண்ணு வருது சாமி, நீ ஆனார்தினா இல்லைனாக்கா நடிகன் மாதிரி பையன் வரான். ஆமாம், நீங்கள் பெண்ணாக இருந்தால் அப்படி வருது. கலைத்துறையில் வந்து ஈடுபட்டவர்களுக்கு நல்ல பட வாய்ப்புகள் வரும், நடிகை நடிகர்களுக்கு. அடுத்தது 22 ஆகஸ்ட் 2024 முதல் 4 செப்டம்பர் 2024 இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். வெளி மாநிலம் வெளிநாடு பிரயாணம் போகணும்னு நினச்சவங்களுக்கு இந்த நேரத்தில் விசா அடிக்கிறான் சாமி, அச்சாம்பார் சாப்பாவை அப்படின்னு காட்டுறீங்க, விசா அச்சாம்பார் அமெரிக்காக்காரன்
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் கிராமத்தில் காட்டுறீங்க. அப்படி இருக்குது. தொழிலில் புது ஆமாம் கூட்டாளி வராங்க, ஒரு நண்பன் மூலமாக பணம் வருது, பெரிய மனிதர் மூலமாக ஒரு உதவி கிடைக்குது, அது வெளிநாடு உத்தியோகத்துக்காக. பிறகு 24 ஆகஸ்ட் 2024 முதல் 18 செப்டம்பர் 2024 அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். எதில் அற்புதமான காலகட்டம்? நீண்ட நாட்களாக கணவனை வந்து விட்டு விலக வேண்டும் என்று நினைத்த மனைவிமார்களுக்கு நல்ல காலகட்டம். அதே மாதிரி இந்த பெண்மணி எனக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தவங்க இந்த டைம் டைவர்ஸ் கொடுத்துட்டு பிச்சுக்கிட்டு ஓடிடுவாங்க சாமி. அதுதான் 24 ஆகஸ்ட் 2024 டு 18 செப்டம்பர் 2024 நல்ல காலகட்டம். அவ்வளோதான், அதில் தான் நல்ல காலகட்டம். இப்படி புரிஞ்சுக்கணும் சாமி ஜோசியத்தை. நீ என்ன சாமி நீ?
பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 8 வருடங்களுக்கு மேல் பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் வந்து எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான ஆவணி மாதத்திற்கான விருச்சிகா ராசி அன்பர்களுக்கு இதுவரையில் நான் கூறினேன். தேதி, மாத, வருடத்தோடு துல்லிதமாக. நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.